ஆனந்தமயமான வாழ்வு அளிக்கும். அனைத்துவித பதினாறு செல்வவளம் சித்திக்கும். திருப்பதி ஏழுமலையான் சீனிவாசனின் திரு அவதார கதை வரலாறு பகுதி ஆறு தொடர்கிறது. இந்நிலையில் சீனிவாசனுக்கு மனக்குழப்பம். திருமணம் நிச்சயித்தாயிற்று. மணமகளோ ராஜா வீட்டுப் பெண், இளவரசி. அவளை அவளது இல்லத்தில் செல்வச் செழிப்புடன் வளர்த்திருப்பார்கள். நம்மிடமோ காசு பணம் இல்லை. திருமணத்தை நல்ல முறையில் நடத்த வேண்டுமென்றால் பணம் வேண்டுமே. இங்கிருந்து கிளம்பும்போது மணமகளுக்குரிய பட்டுப்புடவை, ஆபரணங்கள் உள்ளிட்ட சீதனங்களை எடுத்துச் செல்லாவிட்டால் தன்னை பிச்சைக்காரன் என உலகம் எண்ணாதா? பத்மாவதிதான் என்ன நினைப்பாள்? அவளது குடும்பத்தார் தன்னை இழிவாக எண்ண நேரிடுமே. இந்த சிந்தனையுடன் இருந்தபோது நாராயண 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 என்ற குரல் ஒலித்தது. நாரத மகரிஷி அங்கு வந்தார். சீனிவாசா, உன் திருமண விஷயம் அறிந்தேன். உன்னை பார்த்துவிட்டு செல்லவே வந்தேன் என்றார். சீனிவாசனின் முகம் வாடியது. நாரதர் அவரிடம், சீனிவாசா, புதுமாப்பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும், உன் முகமோ வாடியிருக்கிறதே, என்ன பிரச்சனை என்றார். நாரதரே, திருமணத்தை நிச்சயித்தாயிற்று. ஆனால் லட்சுமியையே மார்பில் சுமந்த என் நேரம் சரியில்லை. திருமணச் செலவுக்கு பணம் வேண்டும், அது எப்படி கிடைக்குமென்றுதான் தெரியவில்லை. இதனால் மனம் எதிலும் நாட்டம் கொள்ள மறுக்கிறது என்று சீனிவாசன் சொல்லவும் நாரதர் சிரித்தார். சீனிவாசா, இதற்காக ஏன் கவலைப்படுகிறாய்? குபேரனிடம் ஏராளமாக பணம் இருக்கிறது. அவனிடம் கடன் வாங்கி கல்யாணத்தை முடி. பின்னர் கடனை திருப்பிக் கொடுத்து விடலாம் என்றார். சீனிவாசனுக்கு இந்த யோசனை பிடித்துவிட்டது. உடனே கருடனை வரவழைத்தார். கருடா, நீ சென்று குபேரனை அழைத்து வா என்றார். கருடனும் சென்று குபேரனை அழைத்து வந்தான். நாரதரே குபேரனிடம் பேசினார். குபேரா, ஸ்ரீமன் நாராயணன் மானிட அவதாரமாக சீனிவாசன் என்னும் பெயரில் பூலோகத்தில் இருப்பதை அறிவாய். இப்போது லட்சுமி தேவி சீனிவாசனை விட்டு பிரிந்திருப்பதால் அவன் சகல ஐஸ்வர்யங்களையும் இழந்து நிற்கிறான். ராமாவதார காலத்தில் வேதவதி என்ற பெயரில் இருந்த நிழல் சீதை இப்போது பத்மாவதியாக பூமியில் அவதரித்து ஆகாசராஜனின் அரண்மனையில் வளர்கிறாள். அவளுக்கும் சீனிவாசனுக்கும் காதல் ஏற்பட்டது.
இப்போது திருமணமும் நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் ராஜா வீட்டுப் பெண்ணான அவளை திருமணம் செய்து கொள்ளும் அளவுக்கு சீனிவாசனிடம் பணமில்லை. நீ அவனுக்கு கடன் கொடுத்து உதவினால் அவன் அசலும் வட்டியுமாக திருப்பியளிப்பான். அவனுக்கு எவ்வளவு வேண்டும், வட்டி விவரம், திருப்பித் தரும் கால அளவையெல்லாம் நீங்கள் கலந்தாலோசித்துக் கொள்ளுங்கள். சீனிவாசனுக்கு பணம் கொடுப்பதன் மூலம் நீ பிறந்த பலனை அடைவாய் என்று சிபாரிசு செய்தார். ஸ்ரீமன் நாராயணனின் திருமணத்துக்கு என்னிடமுள்ள செல்வம் உதவுமானால் அதைவிட வேறு பாக்கியம் ஏது? தருகிறேன் என்ற குபேரன் மூன்று ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு ராம நாணயங்களைத் தந்தான். இந்தத் தொகை இன்றைய மதிப்புக்கு பல ஆயிரம் கோடிகளைத் தொடும். தொகைக்கான வட்டியை நிர்ணயித்து பத்திரம் எழுதி அதில் சீனிவாசன் கையெழுத்திட்டார். அன்பு சார்ந்த குபேரனுக்கு நீ கொடுத்த பணத்திற்கு கலியுகம் முழுமையும் வட்டி செலுத்துவேன், கலியுகம் முடியும் வேளையில் அசலையும் மீதி வட்டியையும் செலுத்திவிடுவேன் என உறுதியளித்தார். இப்போது திருப்பதியில் ஆண்டு வருமானம் ஆயிரம் கோடியை எட்டிவிட்டது. இதை குபேரன் வட்டியாக பெற்றுக் கொண்டிருப்பதாக ஐதீகம். வட்டியே இவ்வளவு என்றால் சீனிவாசன் பெற்ற கடன் தொகையின் அளவை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். கலியுகம் முழுவதும் கோடிக்கணக்கில் வட்டி கிடைக்கப் போகிறது என்றால் குபேரனுக்கு சந்தோஷம் ஏற்படாதா என்ன? அவன் மிகுந்த ஆனந்தத்தில் இருந்தான். ஆனால் மனதுக்குள் ஒரு சந்தேகம். ஏதுமே இல்லாத சீனிவாசன் இவ்வளவு பெரிய அசலுக்கு எப்படி வட்டி செலுத்துவார் என்று. குபேரனின் மன ஓட்டத்தை அறிந்த சீனிவாசன் அதற்கு அளித்த பதில் குபேரனை வியப்பில் ஆழ்த்தியது. குபேரா, இப்போது நடப்பது கலியுகம். இந்த யுகம் பணத்தின் மீதுதான் சுழலும். எல்லாரும் பணம் பணம் என்றே அலைவார்கள். செல்வத்தைத் தேடியலையும் அவர்கள் பல பாவங்களைச் செய்வார்கள். பின்னர் மனதுக்குள் பயந்து பிராயச்சித்தத்திற்காக என்னை நாடி வருவார்கள். அவர்களிடம் இருக்கும் செல்வத்தை எனக்கு காணிக்கையாக கொட்டுவார்கள். அவ்வாறு சேரும் பணத்தை உனக்கு வட்டியாக கொடுத்து விடுவேன் என்றார். ஒரு வழியாக திருமணத்திற்கு வேண்டிய அளவு பணம் கிடைத்துவிட்டதால் சீனிவாசன் மகிழ்ச்சியடைந்தார். தன் சகோதரர் கோவிந்தராஜரிடம் அந்த தொகையை ஒப்படைத்து, அண்ணா, தாங்கள்தான் திருமணத்தை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளைச் செய்ய வேண்டும் என்றார். கோவிந்தராஜரின் கையில் தனரேகை ஓடுகிறது. அவர் எவ்வளவு பணம் எடுத்தாலும் அதைப்போல் நான்கு மடங்கு பணம் உயர்ந்து கொண்டே போகும் என்பது ஐதீகம். ஏழுமலையான் திருமணச் செலவுக்குரிய பணத்தை கஜானாவில் வைத்துக் கொண்ட கோவிந்தராஜர் தன் கையால் எடுத்துச் செலவழிக்க செலவழிக்க அதைப்போல் நான்கு மடங்கு தொகை உயர்ந்து கொண்டே வந்தது.
இதனால் தடபுடலாக திருமண ஏற்பாட்டைச் செய்தார் கோவிந்தராஜர். தேவலோக சிற்பியான மயனை வரவழைத்து பந்தல் போட்டார். மாவிலை முதல் நவரத்தினங்கள் வரையான தோரணங்கள் தொங்கவிடப்பட்டன. பெண் வீட்டாரும் திருமண வீட்டிற்கு வரும் தேவர்களும் விருந்தினர்களும் தங்குவதற்கு விடுதிகள் அமைத்தார். அடுத்து திருமணப் பத்திரிகை தயாரிக்கும் பணி நடந்தது. இந்த பத்திரிகை தயாரிப்பு பணியை தாயார் வகுளாதேவியிடம் சீனிவாசன் ஒப்படைத்துவிட்டார். வகுளாதேவி தகுந்த முறையில் அதை வடிவமைத்தார். ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் உள்ள தேவர்கள், ரிஷிகள், முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் பத்திரிகை அனுப்ப முடிவாயிற்று. இத்தனை பேருக்கும் மின்னல் வேகத்தில் சென்று பத்திரிகை கொடுப்பதென்றால் நடக்கிற ஒன்றா? இது பற்றி ஆலோசித்து வகுளாதேவியின் மனதில் சிக்கியவர் கருட பகவான். கருடனை அழைத்த அவள், கருடா, நீ வேகமாகச் சென்று இவ்வுலகிலுள்ள முக்கியஸ்தர்களுக்கு பத்திரிகை கொடுத்து வா என்று அனுப்பி வைத்தாள். கருடன் திருமண பத்திரிகைகளுடன் பல உலகங்களுக்கும் பறந்தான். திருமணப் பத்திரிகையை முதலில் பிரம்மா சரஸ்வதிக்கு வழங்கிய கருடாழ்வார், பின்னர் சிவ பார்வதி, இந்திரன் சசிகலா, நாரத முனிவர், தேவகுரு பிரகஸ்பதி, அஷ்டதிக் பாலகர்கள், திசைக்காவலர்கள், அத்திரியனசூயா, பரத்வாஜ முனிவர், கவுதமரகலிகை, ஜமதக்னி முனிவர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், புராணக் கதைகளை தேவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் சூதர், சவனகர், கருட லோகத்தினர், கந்தர்வர்கள், கின்னரர்கள், நாட்டிய தாரகைகளான ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்துமா மற்றும் கற்புக்கரசி சாவித்திரி, அருந்ததி ஆகியோருக்கும் வழங்கினார். இதையடுத்து அவர் கந்த லோகம் சென்று வள்ளி தெய்வானை சமேதராக செந்திலாண்டவனும் எழுந்தருள வேண்டும் என பத்திரிகை கொடுத்து கேட்டுக் கொண்டார். மாமன் கல்யாணத்துக்கு மருமகனும் எழுந்தருளத் தயாரானார். பின்னர் ஆனந்தலோகம் சென்று விநாயகருக்கும் பத்திரிகை வைக்கப்பட்டது. பத்திரிகை பெற்றுக்கொண்ட அனைவருமே திருமணத்துக்கு கிளம்பினர். அவர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக சேஷாசலம் வந்து சேர்ந்தனர். அக்னி பகவான்தான் திருமணத்திற்கு தலைமை வரவேற்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் விருந்தினர்களை வரவேற்று லட்டு, வடை மற்றும் பால் அன்னம், நெய் அன்னம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம் ஆகிய பஞ்ச அன்னங்களை பரிமாறினார். அனைவரும் அந்த சாப்பாட்டை ருசித்து மகிழ்ந்தனர். வாயு பகவான் வந்தவர்களுக்கெல்லாம் சுகந்த மணம் பரப்பும் காற்றை வீசினார். கந்தர்வர்கள் தேவர்களுக்கு சாமரம் வீசி பணிவிடை செய்தனர். பார்வதி தேவி, அனுசூயா, சுமதி ஆகியோர் தங்கள் பங்கிற்கு அழகழகான கோலமிட்டனர். இதையடுத்து மணமகன் சீனிவாசன் பட்டு பீதாம்பரம் தரித்து நவரத்தின கிரீடம், தங்க வைர மாலைகள் அணிந்து ஒரு சுபவேளையில் அவர்கள் முன் அழகே வடிவாய் தோன்றினர். எல்லார் கண்ணும் பட்டுவிடுமோ என்று வகுளாதேவிக்கு பயம்.
தேவ பெண்கள் அவருக்கு திருஷ்டி பொட்டு வைத்த பிறகுதான் முந்தைய யுகத்தில் யசோதையாக இருந்து கண்ணனை வளர்த்த வகுளாதேவியின் மனதில் நிம்மதி பிறந்தது. மணமகள் வீடு நாராயணவரத்தில் இருக்கிறது. சேஷாசலத்தில் இருந்து அங்கு மணமகன் ஊர்வலம். எல்லா தெய்வங்களும் தேவர்களும் புடைசூழ ஒளிவீசும் இரத்தினக்கற்களுக்கு மத்தியில் பதிக்கப்பட்ட பச்சைக்கல் போல சீனிவாசன் தேரில் ஏற பவனி புறப்பட்டது. மற்ற தேவர்கள் அவரவர் தேர்களில் பயணித்தனர். நாராயணவனத்தின் அருகில்தான் சுகயோகியின் ஆசிரமம் இருந்தது. அவர்தானே இந்த திருமணம் நிகழ்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர். அவரை சீனிவாசனும் மற்ற தெய்வங்களும் தேவர்களும் நேரில் சென்று பார்த்து அவரையும் அழைத்துச் செல்வதென ஏற்கனவே முடிவு செய்திருந்தனர். மணவிழா ஊர்வலம் சுக யோகியின் ஆசிரமத்திற்குள் நுழைந்தது. சுகயோகி வாசலுக்கே வந்து அனைவரையும் வரவேற்றார். சீனிவாசா, என்ன பாக்கியம் செய்தேனோ? உன் திருமணத்தின் பொருட்டு வந்துள்ள எல்லா தெய்வங்களின் தரிசனமும் கிடைக்கப் பெற்றேன். இனி எனக்கு பிறவி இல்லை என்று அகம் மகிழ்ந்து பேசினார். சீனிவாசன் அவரிடம், சுவாமி, நாங்கள் தங்கள் ஆசிரமத்தில் சற்று நேரம் இளைப்பாறிவிட்டு பின்னர் நாராயண வனத்துக்கு புறப்படலாம் என உள்ளோம். தாங்கள் இவர்களுக்கு அன்னம் பரிமாறினால் நல்லது என்றார். சுகயோகி சீனிவாசனிடம், நல்லது சீனிவாசா, இங்கே முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் உணவளிக்க உன்னருளை வேண்டுகிறேன் என்றார். சீனிவாசன் சிரித்தபடியே அதற்குரிய ஏற்பாடுகளைச் செய்தார். அனைவரும் விருந்துண்டு மகிழ்ந்து அங்கிருந்து சுகயோகியுடன் புறப்பட்டனர். ஊர்வலம் மீண்டும் கிளம்பியது. இங்கே இவ்வாறு நடந்து கொண்டிருக்க நாராயணபுரத்தில் ஆகாசராஜன் தன் ஒரே புத்திரியின் திருமணப் பணிகளை மிகுந்த ஆடம்பரத்துடன் செய்து கொண்டிருந்தான். மணமகன் சீக்கிரம் வந்துவிடுவார், ஊர்வலம் சுகயோகியின் ஆசிரமத்தை விட்டு கிளம்பிவிட்டது என்ற தகவல் ஒற்றர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டது. ஆகாசராஜன் பரபரப்பானான். ஏற்கனவே வரும் விருந்தினர்களை தங்க வைக்க விடுதிகள் கட்டி தயாராக வைத்திருந்தான். நகர எல்லைக்குள் நுழைந்ததும் அவன் மேளவாத்தியங்களுடன் சீனிவாசனை எதிர்கொண்டழைக்க புறப்பட்டான். இருதரப்பாரும் ஓரிடத்தில் சந்தித்தனர். ஆகாசராஜன் அனைத்து தெய்வங்களின் திருப்பாதங்களிலும் பணிந்து தன் மகளின் திருமணம் இனிதே நடக்க அவர்களின் ஆசிர்வாதத்தை வேண்டினான். எல்லோரும் அவனும் அவன் புத்திரியும் பல்லாண்டு வாழ வாழ்த்தினர். பின்னர் சீனிவாசனை யானை மீதுள்ள அம்பாரியில் ஏறச் செய்து அங்கிருந்து மணமகன் ஊர்வலம் கிளம்பியது.
அனைவரும் சம்பந்தி விடுதிகளில் தங்கினர். மறுநாள் முகூர்த்தம். பத்மாவதியை தங்க மாலைகளால் அலங்கரித்து நவரத்தினக் கற்கள் இழைந்த ஒட்டியாணம் பூட்டி தோள்வளை கைவளைகள் பூட்டி மணமேடைக்கு அழைத்து வந்தனர். ஆகாசராஜன் தம்பதியர் கண்ணீர் மல்க தங்கள் செல்வப் புதல்வி அன்று முதல் இன்னொருவனுக்கு சொந்தமாவதை எண்ணி ஆனந்தக் கண்ணீர் வடித்தனர். பெற்றவர்களுக்கு பிள்ளைகளின் மன நேரம்தானே ஆனந்தத்தை கொடுக்கிறது. அந்த ஆனந்தம் ஊற்றெடுக்கும் போது கண்கள் வழியாக ஆனந்தக் கண்ணீராக வெளிப்படுகிறது. அப்போது சீனிவாசன் கிரீடம் அணிந்து பட்டு பீதாம்பரம் நகைகள் பூட்டி மலர் மாலைகளுடன் கம்பீரமாக வந்தார். காதலிக்கும் நேரத்தில் ஏற்படும் சந்தோஷத்தை விட காதலித்தவளை மணமுடிக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் அளப்பரியது. அதிலும் பத்மாவதி தன்னை காதலிக்க வந்த சீனிவாசனை கல்லால் அடித்து விரட்டினாள். இருந்தாலும் விட்டாரா மனிதர்? விடாப்பிடியாக இருந்து அம்மாவிடம் சொல்லி அரசன் வீட்டு பெண்ணையே வளைத்து வெற்றி பெற்ற கம்பீரம் அவர் முகத்தில் தெரிந்தது. பிரகஸ்பதி, பிரம்மா, வசிஷ்டர் ஆகியோர் ஹோமகுண்டத்தின் முன் அமர்ந்து மந்திரங்களை ஓதினர். நாதஸ்வரம், தவில், பேரிகை போன்ற மங்கள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருந்தன. இறைவனின் திருமணத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி வந்திருந்த விருந்தினர்களுக்கெல்லாம் மனதில் பரவசம். வசிஷ்டர் சீனிவாசனை இரத்தினக் கற்கள் பதிக்கப்பட்ட மணையில் பலகை அமரச் சொன்னார். அவருக்கு கங்கணதாரணம், கையில் காப்பு கட்டுதல் செய்து வைத்தார். அந்நேரத்தில் மங்கள வாத்தியங்களின் ஒலி அதிகரித்தது. பத்மாவதியை சீனிவாசனின் அருகில் அமர்த்தி திருமாங்கல்யத்தை எடுத்து சீனிவாசனின் கையில் கொடுத்தார். அவர் பத்மாவதியின் திருக்கழுத்தில் திருமாங்கல்யத்தைச் சூட கோட்டு வாத்தியங்கள் ஆர்ப்பாட்டமாக ஒலித்தன. கெட்டி மேளம் கொட்டியது. கோடி மலர்கள் கொண்டு வந்தவர்களெல்லாம் வாழ்த்தினர். பலர் அட்சதை தூவினர். இறைவன்தான் மனிதனை ஆசிர்வதிப்பான். இறைவனுக்கு அடிமையாகிவிட்டால் அந்த பக்தனின் ஆசியை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். இதைத் தவிர இந்த இடத்தில் வேறென்ன சொல்ல முடியும்? எல்லாரும் உணர்ச்சிபூர்வமாக கண்கொட்டாமல் இந்த காட்சியை ரசித்தனர். ஆகாசராஜனின் குடிமக்கள் அனைவருக்கும் கடவுளின் கல்யாணக் காட்சியைக் காணும் பாக்கியம் கிடைத்தது. பூலோகத்தில் எத்தனையோ புனித தலங்கள் இருக்க, தங்கள் தலத்தை தேர்ந்தெடுத்து ஸ்ரீமன் நாராயணனும் லட்சுமி தேவியாரும் வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பெருமைதானே? அந்த பெருமை அனைவர் முகத்திலும் பூரிய நெஞ்சு பூரித்துப் பொங்கியது.
திருமணம் முடிந்ததும் சீனிவாசன் பத்மாவதியின் கையை பிடிக்கபடி அக்னியை வலம் கையை பிடித்தபடி அக்னியை வலம் வந்தார். அருந்ததி அங்கேயே நின்றதால் அவளை அவர்கள் பார்த்தனர். அவள் மகிழ்வுடன் ஆசிர்வதித்தாள். அக்னி வலம் முடிந்ததும் மணமக்களுக்கு திருஷ்டி கழிக்க சரஸ்வதி, பார்வதி தேவி ஆகியோர் தங்கத்தட்டில் ஆரத்தி கரைசலை எடுத்து வந்தனர். அவர்களுக்கு மங்கள ஆரத்தி செய்தனர். அப்போது கந்தர்வர்கள் ஆகாயத்தில் இருந்து புஷ்பமழை பொழிவித்தனர். வகுள மாளிகையும் வசிஷ்டரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவில்லை. இருக்கத்தானே செய்யும். வசிஷ்டருக்கு ஸ்ரீமன் நாராயணன் ராமபிரானாக அவதரித்த போதும் அவருடைய திருமணத்தை நடத்தி வைக்கும் பாக்கியம் கிடைத்தது. சீனிவாசனாக அவதாரம் எடுத்த கலியுகத்திலும் அந்த பாக்கியம் கிடைத்தது. வகுளாதேவி யசோதையாக கோகுலத்தில் வாழ்ந்தபோது கண்ணபிரானின் குழந்தை பருவ லீலைகளை பார்க்கும் யோகம் பெற்றாளே அன்றி திருமணத்தை பார்க்கும் பாக்கியம் கிடைக்கவில்லை. அது இப்போது கிடைத்ததை எண்ணி அவள் சந்தோஷப்பட்டாள். அடுத்து மணமக்கள் தங்கள் பெற்றோரிடம் ஆசி பெறும் படலம் ஆரம்பமானது. அவர்கள் முதலில் வகுளாதேவியிடம் ஆசி பெற்றனர். பின்னர் மாமனார் ஆகாசராஜன், மாமியார் தரணிதேவியிடம் அவர்கள் ஆசிர்வாதம் பெற்றனர். பின்னர் வந்திருந்த அனைவருக்கும் மரியாதை செலுத்தினர். ஆகாசராஜன் தன் மருமகனுக்கு சீதனமா வஜ்ரகிரீடம், மகர குண்டலங்கள், இரத்தின மோதிரங்கள், பொன் அரைஞான், பத்தாயிரம் குதிரைகள், பணியாட்கள் என கொடுத்தான். மருமகனுக்கே இவ்வளவென்றால் மகளுக்கு கொஞ்சமா? போட்ட நகைகள் போதாதென்று இரண்டாயிரம் கிராமங்களை சீதனமாக வழங்கினான். சீதனம் என்ற சொல்லை ஸ்ரீதனம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்ரீ என்றால் லட்சுமி, தனம் என்றால் கடாட்சம். திருமணத்தின் போது இன்று வரை எல்லா மணமகன்களும் மணமகள்களும் லட்சுமி கடாட்சத்தை அடைகிறார்கள் என்பது நிஜம்தானே? வந்திருந்த அனைவருக்கும் தங்கத்தட்டில் தாம்பூலம் வைத்துக் கொடுத்தான். விருந்தோ தடபுடலாக இருந்தது. எதைச் சாப்பிடுவது, எதை விடுவது என்று சொல்ல முடியாத நிலை. அனைவரும் ஆகாசராஜனின் அன்பு மழையில் நனைந்து திணறிப் போனார்கள் என்றால் மிகையில்லை. திருமணம் நல்ல விதமாக நடந்தேறியதும் ஆகாசராஜன் சீனிவாசனிடம், அன்பிற்குரிய மருமகனே, நீர் காட்டுக்குள் வந்தபோது உமது காதலை அறியாத பத்மாவதி உம்மீது கல்லால் அடித்தாள். அதை மனதில் வைத்துக் கொண்டு அவளை ஏதும் செய்யாமல் பாதுகாக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டான். பெண் பிள்ளைகள் மீது தாயை விட தந்தைக்கு பாசம் இருப்பது உலக இயற்கையாக இருக்கிறது. சீனிவாசன் வஞ்சகம் வைத்து ஏதேனும் செய்து விடுவாரோ என்று பயத்தில் இவ்வாறு வேண்டிக் கொண்டார். சீனிவாசன் மனதிற்குள் சிரித்துக் கொண்டார். பின்னர் மணமக்கள் சேஷாசலத்திற்கு புறப்பட்டார்கள். தாய் தந்தையை பிரியும் பத்மாவதி கண் கலங்கினாள்.
ஆகாசராஜன் மகளிடம், பத்மாவதி, கலங்காதே. பெண்கள் பிறந்த வீட்டில் தொடர்ந்து வாழ முடியாதே. அதிர்ஷ்டக்காரி. அதனால்தான் அந்த பரந்தாமனையே மணம் செய்யும் பாக்கியம் பெற்றுள்ளாய். கணவரின் மனம் கோணாமல் வாழ்வதே பெண்மைக்கு அழகு. அதுவே பிறந்த வீட்டிற்கு நீ பெற்றுத்தரும் புகழ் எங்களை மறந்து விடாதே என்று அவளது கையை பிடித்து சொல்லும்போது தன்னையறியாமல் அழுதுவிட்டான். தாய் தரணிதேவி மகளைப் பிரியும் அந்த தருணத்தில் இன்ப வேதனையை அனுபவித்தாள். இவ்வளவு நாளும் மான் போல் வீட்டிற்குள் துள்ளி விளையாடிய பெண் இன்று தகுந்த ஒருவனுக்கு சொந்தமானது குறித்து மகிழ்ச்சி என்றாலும் இனி அவளை அடிக்கடி காண முடியாதே என்ற ஏக்கமே இந்த வேதனைக்கு காரணம். பரிவாரங்கள் புடைசூழ சீனிவாசன் தன் மனைவியுடன் கருட வாகனத்தில் ஏறி சேஷாசலம் நோக்கி பயணமானார். வழியில் அகத்தியரின் ஆசிரமம் இருந்தது. அங்கே சென்று அவரிடம் ஆசி பெற்றுச் செல்ல சீனிவாசன் விரும்பினார். ஆசிரமத்திற்குள் அவர்கள் சென்றார்கள். கோடி புண்ணியம் தரும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் வரலாறு பகுதி ஏழு தொடரும். திருப்பதி ஏழுமலையான் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ நாராயணாய.